தர்மபுரிக்கு வருகை தர இருக்கும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் விழா நடைபெறும் இடத்தில் முன்னேற்பாடு பணிகள் எவ்வாறு நடக்கிறது மாவட்ட பொறுப்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் ஆய்வு தர்மபுரியில் வரும் பதினொன்றாம் தேதி தமிழக முதல்வர் தர்மபுரி மாவட்டத்திற்கு வருகை பெறுவதை முன்னிட்டு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வருகின்ற பதினொன்றாம் தேதி பல்வேறு திட்டங்களில் பயன்பெறும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க தருமபுரிக்கு வருகை தர இருக்கிறார் இதற்கான விழா ஏற்பாடுகள் தருமபுரி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது விழா ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பது குறித்த வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் ஆய்விற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு முதலமைச்சர் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறார் மாபெரும் விழாவாக நடைபெற இருக்கிறது குறிப்பாக அதிக அளவில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க இருக்கிறது மகளிருக்கு என்றும் திமுக அரசு முன்னுரிமை கொடுக்கும் அந்த வகையில் மகளிருக்கு அதிக அளவு நலத்திட்டங்களை வழங்க இருக்கிறார் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாம் கட்ட பணிகள் குறித்து ஜப்பான் நாட்டு அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் காலை பத்து மணி நேரத்திற்கு முதலமைச்சராக முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தருமபுரி மாவட்ட மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கின்ற நிறைவேற்றுகின்ற விழாவில் கலந்து கொள்கிறார்கள் ஒரு மாபெரும் பயனாளிகள் அதிகமான எண்ணிக்கை கொண்ட பயனாளிகளுக்கு அவர் அவர்கள் நலத்திட்டங்கள் வழங்க வருகிறார்கள் ஒரு சில அந்த அந்த ஏற்பாட்டினே இங்கே நாங்களும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட அளித்த அலுவலகம் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இடத்தை எப்படி தேர்வு செய்யப்பட்ட இடம் எப்படி இருக்கிறது கும்பலுக்கு ஏற்ற அதிகமான பெனிஃபிஷரி அதாவது பயனாளிகள் கலந்து கொள்வது நிகழ்ச்சி அவர்களுடைய அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்காக வந்து சுற்ற பணிகள் ஏதாவது தூக்கி வைக்கிற மாதிரி திட்டம் இருக்குங்களா திட்ட பணிகள் இப்போதான் இப்போ அடிக்கல் ஆட்டுகின்ற பணிகள் நலத்திட்டங்கள் புதிய அறிவிப்புகள் எல்லாம் இருக்கும் முக்கியமான திட்டம் ஏதாவது எதிர்பார்க்கலாமா தர்மபுரி மக்களுக்கு தர்மபுரி மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவிக்கப்படும் எத்தனை மாவட்டம் மற்றும் உதவி எத்தனாயிரம் பேர் தர்மபுரி தாமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி சேலம் என்னைக்கே சொல்ல முடியுங்களாய்யா தேதி இந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ தருமபுரி மா மாவட்ட மக்களுக்கு எப்படி முதலமைச்சரவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இன்னும் சொல்ல போனால் பயனாளிகள் பெண்கள் இன்னும் சொன்னால் பெண்களே கிட்டத்தட்ட மகளிர் திட்டம் அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பெண்கள் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதாவது முதலமைச்சர் பொறுப்பே ஆட்சி பிறகு அதே போல் விடியல் பேருந்து அதாவது இப்போ இங்கே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய மகளிர் வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் அதுவும் இந்த கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் அதிகமான பெண்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் புதிய புதிய திட்டத்தின் அடிப்படையில் பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி பல்வேறு நின்று சொல்லுவாங்க அதிகமான பட்டாக்கள் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பட்டாக்கா வேண்டுமென்ற ஒரு கோரிக்கை அதுக்கெல்லாம் இப்போது விடைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க பார்ட்டு ஒன்று த சிஎம் பார்ட்டு தொடங்கி வைச்சார் பார்ட்டு டூ வந்து இப்போது இப்போ அதைக்கு அந்த அந்த பணியை இப்போ அந்த பணி திட்டம் பணிக்கு இப்போ மேலே இருந்தால் இங்கே வருகிறார்கள் ஜப்பானிலேருந்து வந்து டிபிஆர் போர்ட் த தயார் செய்வதற்கு பதினொன்று வராங்க வருகிறார்கள் அது பார்த்தோம்னா இந்த விழாவில் சிஎம் தொடங்கி வைப்பா தொடங்கி வைக்க முடியாது அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பெரிய லாங் ப்ராசஸ் அறிவிப்பை அதான் நிகழ்ச்சியை காணொலி மூலமாக வழங்கப்பட்ட அழிப்பிலேயே இப்போ ஒக்கானிக்கல் ப ரெண்டாவது கூட்டுக்கூடிய திட்டம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி என்று அறிவிக்கப்பட்டு இப்போது பத்தாயிரத்து பத்தாயிரம் கோடி அளவுக்கு அளவுக்குரிய அளவுக்கு இப்போது வந்து கொண்டிருக்கிறது அத்திட்டம் மதிப்பீடு செய்வதற்கு அங்கே அந்த ஜப்பான்லேருந்து அங்கே வருகின்றாக பயன் வந்து அவர்களும் இந்த ஆய்வு சொல்றேன் அதுவே ஒரு ஓகே ஓகே ஓகே